குருவே சரணம் சரணம்.
மோஜ் லைக் ப்ளஸ் அப்படிங்கிற ஆப்பில் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அவரு ஃபேக் ஐடியா இருக்குது, அவரோட பேர் இல்லை. சாமிக்கு மனுஷனுக்கு என்ன வித்தியாசம் சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாமின்னா யாருன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. சமுதாயத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா சாமின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கும்பிட்ற விஷயம் எல்லாமே மனுஷனால் உருவாக்கப்பட்டதாக தான் இருக்கும். சுயமுன்னு சொல்லுவான், கதை விடுவான். சுயமுன்னு ஒன்று பூமியிலேருந்து முட்டிக்கிட்டுலாம் வர்றதில்லை. பூமியில் ஏதாவது நோண்ட போவா அங்கே அது அந்த ரூபத்தில் ஏதாவது ஒன்று இருந்திருக்கும். ஒரு லிங்கம் மாதிரி வடிவத்தில் ஒரு கல் இருந்திருக்கும். அது சுயம் பூமியிலேருந்து முட்டிக்கிட்டு வந்துச்சுன்னு சொல்லி வச்சுக்குவாங்க. சுயம் பிள்ளையார் அதெல்லாம் மனுஷனால் கதை விடப்படுறது. பூமிக்குலேருந்து ஒரு கல் முளைச்செல்லாம் வராது. எல்லாம் மனிதனால் உருவாக்கப்பட்டு முட் புத்திசாலி மனிதனால் உருவாக்கப்பட்டு முட்டாள் மனிதர்களால் ஏமாற்றப்படுவது. அதனால் வந்து சாமின்னு ஒரு விஷயம் வந்து குறிப்பிட்ட ஒரு இடத்துலையோ ஒரு இதுலேயோ கிடையாது, ஒன்று வெளியிலையும் கிடையாது. அதனால் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சாமியார் சாமியார் யாருன்னு ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருப்பேன். சாமியும் நீ தாண்டா, சாமியாரும் நீ தாண்டான்னு சொல்லியிருப்பேன். மனுஷங்கிறவன் யாருன்னு கேட்டிங்கன்னா சராசரியாக இன்ப துன்பங்களை அடுப்பட்டு இயற்கையின் விதிப்படி வாழ்கிறான், அவன் மனுஷன். இன்னும் கொஞ்சம் அதிகமான அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, ஏன் நமக்கு துன்பம் வருது துயரம் வருதுன்னு அறிவை வச்சு விளாசி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அறிவால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்குவான். இன்னும் கொஞ்சம் மேலே போகும்போது என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, அறிவால் கண்டுபிடிக்க முடியாட்டி நம்மளை விட ஒரு பெரிய சக்தி இருக்குது, அது இந்த இதை இயக்குது அப்படிங்கிற அறிவுக்கு வருவான். அது எங்கே இருக்குன்னு அப்புறம் தேட ஆரம்பிப்பான். அந்த தேட ஆரம்பிக்கும் போது தான் சாமிங்கிற ஒரு சமாச்சாரம் வருது. அது எங்கே இருக்குது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாதனால முன்னோர்கள் என்ன சொல்லி வச்சாலும் இவனை மாதிரி தேடினவன் முன்னால் இருப்பான். அவன்லாம் ஒன்று சொல்லி வச்சுட்டு போயிருப்பான், அதெல்லாம் கும்பிட ஆரம்பிப்பான். ஓ, இதுதான் சாமியாட்டம் இருக்குது, சிவன் தான் சாமியாட்டம் இருக்குது, பெருமாள் தான் சாமியாட்டம் இருக்குது, பிரம்மன் தான் சாமியாட்டம் இருக்குது, மதுரை வீரன் தான் சாமியாட்டம் இருக்குது, சரஸ்வதி தான் சாமியாட்டம் இருக்குது. அப்புறம் பார்த்தா லட்சக்கணக்கான சாமி இருக்கும். இது இன்னொருத்தன் சொல்லுவான், டேய் அவன்கிட்ட லட்சக்கணக்கான சாமி இருக்குடா, என்கிட்ட ஒரே ஒரு சாமி தான் இருக்குது, இதுதான் பெரிய சாமி, இங்கே வந்துருமா இன்னொரு மதத்துக்காரன். ஜீசஸ் தான் சாமிம்மா. உள்ளே போய் பார்த்தா தெரியும் அங்கே முந்நூறு பிரிவு இருக்குன்னு. அல்லா தான் சாமியம்மா ஒருத்தன், அங்கே போய் பார்த்தா அங்கே அறுநூறு பிரிவு இருக்கும் உள்ள, இங்கே பரவாயில்லடாங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஒன்றை மட்டும் பிரதானப்படுத்துவானுங்க. எல்லாமே வெளியே தான், அங்கே தான் சாமி இங்கே தான் சாமி. நீ பார்த்துருக்கியான்னு கேட்டால் எவனும் நான் பார்க்கலையுமா. என் பாட்டன் சொன்னால் முப்பாட்டன் சொன்னால் காலங்காலமாக சொல்லிட்டு இருக்கேன், என் மதம் சொல்லிச்சும்மா. அப்போ சாமி எவனுமே பார்த்ததில்லை. சாமி உருவாக்கப்பட்டது. யாரால் உருவாக்கப்பட்டது? மனுஷனால் உருவாக்கப்பட்டது. தத்துவார்த்த சாமிகள் நிறைய இருக்கும், உருவாக்கப்பட்ட சாமிகள் இருக்கும். வாழ்ந்து இறந்த உன்னதமான மனிதர்களை சாமியாக கும்பிடுவாங்க. இப்போ ஸ்ரீகிருஷ்ணன் எடுத்துக்கங்க, முருகன் எடுத்துக்கங்க, அல்லாவை எடுத்துக்கங்க, ஜீசஸ் எடுத்துக்கங்க, முகமது நபியை வந்து நம்ம அல்லா இல்லாத பொருள்னு சொல்கிறோம், முகமது நபி அதை வச்சு கும்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உன்னதமாக வாழ்ந்து இறந்த மனிதர்களை சாமியாக கும்பிடுவோம். அவர் தான் அல்லா நினச்சி கும்பிடுவோம். அவரும் நம்மளாட்ட வந்துட்டு போனதான் கேட்டால் அவதாரம்னு சொல்லிவிடுவோம். இந்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது அவன் பிறந்த ஜாதி மதம் இனம் தவ நாட்டை பொறுத்து அவன் ஒரு சாமியை கும்பிட்டுட்டு இருக்கிறான்.
சாமின்னு ஒருத்தன் தனியாலாம் கிடையாது. உனக்கு வெளியில் இருக்கான், உனக்குள்ளேயும் இருக்கிறான். எப்போ நீ சாமி யாருன்னு தேட ஆரம்பிக்கிற, வெளியே தேடுறான் இல்லையா, வெளியெல்லாம் தேடி முடிப்பான். முதல்ல பக்தி மார்க்கத்தில் இருப்பான், கர்ம யோகத்தில் இருப்பான், ஞான யோகத்துக்கு போவான், ராஜயோகத்துக்கு வரும்போது என்ன பண்ணுவான், வெளியே தேடுறதை நிறுத்திட்டு உள்ளே தேட ஆரம்பிச்சிருவான். தனக்குள்ளே தேட ஆரம்பிப்பான். கண்ணை மூடிக்கு வந்து உள்ளே தேட ஆரம்பிச்சிருவான், தியானம் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்போ சாமி யாருன்னு தேட ஆரம்பிக்கிறவன் சாமியார். சாமி யாருன்னு தேடி ஒருத்தன் கண்டுபிடிச்சிருவான். அது வெளியெல்லாம் சொல்ல முடியாது. அவனே அவன் தான் சாமிங்கிறது தெரியும், அவன் தான் எல்லாமா இருக்கிறது தெரியும், எல்லாம் நிறைஞ்சிருக்கிற மாதிரி ஒரு விஷயம் தெரியும். அது ஒரு உணர்வு, வாயில் சொல்லி புரியறதில்லை. அந்த மாதிரி எவன் உணர்ந்துக்கிட்டானோ அவன் சாமியாயிடுறான். அந்த மாதிரி உணர்ந்தவன் தான் தனக்குள்ளே தேடி சாமியார்னு தொலைவி தனக்குள்ளே தேடி தான் தான் சாமின்னு உணர்ந்துக்கிட்டவனை தான் நம்ம சாமின்னு கும்பிட்றோம். அவன் தான் கிருஷ்ணன், அவன் தான் முகம் அல்லா, அவன் தான் வந்து ஜீசஸ், அவன் தான் வந்து முருகன், அவன் தான் வந்து சிவன். அந்த மாதிரி நம்மள மாதிரி மனுஷனாக இருந்து சாமியார்னு தொலைவி தனக்குள்ளே சாமியார்னு கேட்டு தானே சாமின்னு கண்டுபிடிச்சி போட்டு வாழ்ந்தவனை அவன் சாமின்னு கண்டுபிடிச்சிட்டான் இல்லையா? அப்போ புத்திசாலி என்ன பண்ணான், அவனே சாமியை கும்பிட்டான். அதுக்கு முன்னால் ஒரு கல்லையோ ஒரு தெய்வத்தை வச்சு அவன் தத்துவார்த்தமாக ஒரு இதுதான் சாமி இப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி கும்பிட ஆரம்பித்தான். அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிட்டான், இவனே எல்லாம் வரைஞ்சிக்கிட்டான், முடிச்சுக்கிட்டான். பிற்காலத்தில் அந்த மாதிரி உணர்ந்த மனிதர், அறிவு வளர்ச்சி உணர்ந்த மனிதர்களை சாமியை கும்பிட ஆரம்பித்தான். ஸோ ஆரம்ப கட்டத்தில் மனிதன் ஒன்றும் தெரியாமல் மிருகம் மாதிரி தான் வாழ்ந்தான். கொஞ்சம் கொஞ்சம் அறிவு வந்தோன்னே அறிவு வச்சு தான் எல்லாத்தையும் பார்த்தான். அதுக்கப்புறம் வந்து அவனோட பிரச்சனைகள் சரியாகும் போது நமக்கு மீறி ஒரு சக்தி இருக்குதுன்னு நினச்சான். அதுக்கப்புறம் என்ன பண்ணான், அந்த சக்தியை வந்து தேடி போகும்போது அந்த சக்திக்கு உருவம் கொடுத்தான். அது ஆரம்பித்து சூரியனையும் சந்திரனையும் கடலையும் நிலத்தையும் பெரிய மரத்தையும் பாம்பையும் யானையும் எது எதெல்லாம் அவனுக்கு ஆபத்து இருக்கோ எல்லாம் பயத்தின் காரணமாக கும்பிட ஆரம்பித்தான். அதுக்கெல்லாம் செலவு வச்சான். இன்னும் அறிவு வளர்ச்சி ஆகும்பொழுது அந்த இனத்தில் ஒரு தலைவன் இருந்தான், அவன் கொஞ்சம் சிறப்பானவனாக இருந்தான், அவனை கும்பிட ஆரம்பித்தான். அது குலதெய்வம் மாறிச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா அறிவு முயற்சி ஆகி அவனை தனக்குள்ளேயே கண்டுபிடிச்சி ஏற ஆரம்பித்து கண்டுபிடிச்சி அதுவாக மாறினான். அப்போ அவனையும் கும்பிட ஆரம்பித்தான். அப்படி தான் வளர்ந்து வந்தது. சாதாரண கருப்பனார்லேருந்து வந்தது இது. சிவலிங்கத்தில் ஆரம்பித்து வந்து ஸ்ரீகிருஷ்ணனை கும்பிட ஆரம்பித்தோம். நம்மளாக ஒரு இதை உருவாக்கி கும்பிட ஆரம்பி கல்லை வச்சு கும்பிட ஆரம்பிச்சுட்டு வாழ்ந்த மனிதனை கும்பிட்ற அளவுக்கு நம்ம வளர்ந்தோம். வளர்ந்ததுக்கப்புறம் அதே ஸ்ரீகிருஷ்ணன் மாதிரி எல்லோரும் மாறணும்னு நினச்சோம்னா இல்லை, அதில் தான் மாட்டிக்கிட்டோம். ஏன்னா ஒவ்வொரு மக்களும் தன்மைக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு மட்டத்தில் இருந்தாங்க. ஒருத்தன் மதுரை வீரனை கும்பிட்டுட்டு இருந்தான், ஒருத்தன் கருப்பனார் கும்பிட்டுட்டு இருந்தான், ஒருத்தன் சரஸ்வதி கும்பிட்டுட்டு இருந்தான். ஏன்னா அவனு ஆசை, படிப்பு வேணும்னு நினைக்கிறவன் சரஸ்வதி கும்பிட்டான், பணம் வேணும்னு நினைக்கிறவன் லட்சுமி கும்பிட்டான், வீரம் வேணும்னு நினைக்கிறவன், அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒன்று ஒன்று வச்சுருந்தாங்க. பிரம்மச்சரியாக இருக்கணும்னு நினைக்கிறவன் அனுமானை கும்பிட்டான், பிள்ளையாரை கும்பிட்டான். அப்படி ஒவ்வொருத்தனும் அவனை வச்சுக்கிட்டான். அவன் அவன் மனதோட தன்மைக்கு தகுந்த மாதிரி அவன் தேவைக்கு தகுந்த மாதிரி அவனை உருவாக்கிட்டான். உன்னதமானவன் என்ன பண்ணான், தானே தான் சாமின்னு கண்டுபிடிச்சிக்கிட்டான். சாமின்னு ஒன்று வெளியில் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டான். தனக்குள்ளேயே சாமி இருக்குது, தானே அதுவாக இருக்கும். அது ஒரு தன்மை, அது ஒரு இடமோ பொருளோ கிடையாது. அதுக்கு ஒரு மனுஷனோ பேரோ கிடையாது. அது நீக்கமற நிறைஞ்சிருக்க ஒரு சமாச்சாரம் தெரிஞ்சுக்கிட்டான். அவன் ஆனந்தமாக சாமியை சாமி மாதிரி வாழ்ந்தான். சாமியார்னு தொலைறவன் சாமியார், சாமியாகவே வாழ்கிறவன் தான் சாமி. சாதாரண எதுவும் தெரியாமல் இருக்கிறவன் மனுஷன். மொத்தத்தில் சாமியாரும் மனுஷன்தான், சாமியும் மனுஷன்தான், ஒன்றும் தெரியாமல் இருக்கிறவனும் மனுஷன்தான். மனுஷன்தான் எல்லாமே. அவனுக்குள்ளே எல்லாமே இருக்குது. அவனால் எல்லாமே ஆக முடியும்.
இதுதான் நீ கேட்ட சாமிக்கும் மனுஷனுக்கும் உள்ள வித்தியாசம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?